அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. இந்த உலகத்தில் நம்ம அனைவருக்குமே வந்து எதை கொடுத்தாலும், எந்த ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் ஏதாவது ஒரு கட்டத்தில் போதும் அப்படின்னு மனதார நம்ம சொல்லுவோம். அது சாப்பாடாக இருக்கட்டும், தண்ணீராக இருக்கட்டும், எந்த ஒரு பொருளாக இருந்தாலும். ஆனால் எந்த ஒரு மனிதனுமே ஒரு விஷயத்தை மட்டும் எவ்வளவு கொடுத்தாலும் போதும் அப்படிங்கிற மனசும் வராது, போதும் அப்படிங்கிற வார்த்தையும் வராது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாருக்குமே தெரிந்த செல்வம் தான். இந்த செல்வத்தை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட எவ்வளவு இருந்தாலும், நம்மிடம் எவ்வளவு இருந்தாலும், எவ்வளவு நமக்கு கிடச்சிக்கிட்டே இருந்தாலும் கூட இன்னும் கிடைக்காதா, இன்னும் கிடைக்காதா, இன்னும் வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கதாங்க செய்யுது. அது முற்றிலும் உண்மை. எல்லோருக்குமே, எனக்கு, உங்களுக்கு, எல்லோருக்குமே அப்படித்தான். அப்படின்ற மனம் இல்லை அப்படின்னாலே அவங்க சித்தர்களுக்கு சமம் தான். சரி, அப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த முக்கியமான இந்த செல்வமானது நம்மிடம் நிறைவதற்கு, நம்மிடம் வந்து சேருவதற்கு, பெருகுவதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற பதிவை தான் இன்று உங்களுக்கு நான் தரப்போகிறேன். இந்த பதிவை இன்று ஏன் தரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை புத்தாண்டு இல்லைங்களா? இந்த புத்தாண்டானது நம் அனைவருக்கும் நல்லபடியாக அமையணும், உங்கள் அனைவருக்குமே வந்து செல்வ வளம் கொழிக்கணும், செல்வ வளம் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபேர லக்ஷ்மி பூஜை செய்ய போகிறோம். எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நாளை புத்தாண்டு அப்படிங்கிறதுனால நாளை காலை பிரம்ம முகூர்த்தத்தில், இது வரைக்கும் எழுந்துக்கலனாலும் பரவாயில்ல, நாளை ஒரு நாள் இந்த பூஜையை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யுங்க. கண்டிப்பாக இதற்கு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது 4:30 இருந்து செய்ய ஆரம்பிச்சிடுங்க. நான் வந்து எப்படி செய்யணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு பதிவாக கொடுத்துருக்கேன். இது ரொம்ப கடினமான விஷயமோ, எந்த செலவு பண்ணுற விஷயமோ கிடையவே கிடையாது. உங்கள் மனமாற மன மகிழ்ச்சியுடன், மன நிறைவுடன் உங்ககிட்ட இருக்கிற பொருளை வச்சு நீங்கள் செய்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கேன். யார் வேணால் செய்யலாம், எப்படிப்பட்டவரும் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பூஜை தான் இது. தாயாரை பொறுத்த வரைக்கும், அதாவது லக்ஷ்மி தாயாரை பொறுத்த வரைக்கும், நம் மன நிறைவோடு மன மகிழ்ச்சியோடு அவங்க ஆசைப்படுற, அவங்க ஒன்றும் பெரிய எனக்கு தங்கத்தால் அபிஷேகம் பண்ணுங்க அப்படியெல்லாம் கிடையாது. அவங்க ஆசைப்படுற, அவங்க மனம் மகிழ்ற சில விஷயங்களை வச்சு கூட நாம் வந்து இந்த பூஜை செய்யும் பொழுது, எப்படி ஒரு பெரிய கோவிலில் போயிட்டு குபேர லக்ஷ்மி தாயாருடைய முன்னாடி அமர்ந்து வெள்ளி தங்கத்தால் பூஜை செய்யும் பொழுது நமக்கு என்ன பலன் கிடைக்கிறதோ அதற்கு சரி சமமான பலன் தான் இந்த பூஜையிலையும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பூஜையை நீங்கள் உங்கள் கையால் தான் செய்ய போறீங்க, குடும்பத்தோடு செய்யுங்க, ரொம்ப நல்ல பலன் தான் கிடைக்கும். அதனால தான் இன்று நான் உங்களுக்கு இந்த பதிவை கொடுக்குறேன். இந்த பூஜையை செய்யறதுக்கு சில விஷயங்கள் மட்டும் பின்பற்றிக்கோங்க. அதாவது நாளை இந்த பூஜை செய்யும் பொழுது முடிஞ்ச வரைக்கும் பச்சை நிற ஆடையோ அல்லது தங்க நிறத்தில் இருக்கிற ஆடையோ நீங்கள் அணிஞ்சுக்கோங்க. அது ஏன் மற்ற ஆடைகள்லாம் அணியக்கூடாதா, மற்ற நிறங்கள் அடையக்கூடாதான்னா, சில நிறங்களுக்கு இயற்கையாகவே வந்து ஒரு பாசிட்டிவான வைப்பை கிரியேட் பண்ணுற சக்தி இருக்குங்க.
நம்மை சுற்றி வந்து ஒரு பாசிட்டிவான வைப்பு வந்து கிரியேட் பண்ணும். இந்த பூஜை வந்து நம்ம பாசிட்டிவிட்டியை அதிகப்படுத்துகிறோங்கிறதுக்காக தான் இந்த பூஜையை நம்ம வீட்டில் செய்கிறோம் இல்லைங்களா? அதனால் அந்த நேரத்தில் இந்த மாதிரி நிறங்களில் நம்ம உடை அணியும் பொழுது அது இன்னமும் அந்த பாசிட்டிவான பவரை அதிகரிக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறோம். இந்த ஒரு விஷயத்த பார்த்துக்கோங்க. மற்ற விஷயங்களை இந்த பூஜையை நான் செஞ்சு காமிக்கிறேன், அதெல்லாம் பாருங்கள்.
பச்சை நிறம் அல்லது தங்க நிறத்தில் இருக்கிற ஒரு துணி எடுத்து இந்த மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. அடுத்து உங்ககிட்ட இருக்கிற லக்ஷ்மி தாயார் சிலை அல்லது படம் எது வேணும்னாலும் வச்சுக்கலாம். நான் சிலையை வச்சு செய்ய போகிறேன். சிலையை வைக்கிறதுக்கு மேடை இருந்தால் மேடை வச்சுக்கோங்க. நான் வச்சுருக்கிறது சந்தனம் இழைக்கிற அந்த கல், அந்த கல்லில் தான் தாயாரை வச்சுருக்கேன். அடுத்து அவங்கள மலர்கள் வச்சு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. தாமரை மலர் இருந்தால் கண்டிப்பாக அதை வச்சு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. இப்போ நான் காமிச்சிருக்கிறது தாமரை விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வெளியில் வச்சுருக்கேன். இது 10 வருடங்களுக்கு முன்னாடி வாங்கினது. நான் இப்போ வாங்கும்போது 100 ரூபான்னு தான் வாங்கினேன். இப்போ என்ன விலைன்னு எனக்கு தெரியாது. இது லக்ஷ்மி தாயாருக்கு மிகவும் உகந்த விளக்கு. இந்த விளக்கில் நெய் தீபம் ஏற்றிருக்கேன். என்ன பண்ணணும் அப்படின்னா, பச்சை நிற திரியும் தாமரை தண்டு திரியும் சேர்த்து நான் அதில் போட்டிருக்கேன். அடுத்து லக்ஷ்மி தாயாருக்கு ஒரு வாசனை மலரை நம்ம வந்து சாத்திடணும். அது எந்த மலராக இருந்தாலும் பரவாயில்லை. லக்ஷ்மி தாயார் வாசம் பண்ணுற இடங்களில் இந்த ஜவ்வாது தூளும் ஒன்று. அதனால் ஜவ்வாது தூளை வச்சு முதல்ல லக்ஷ்மி தாயாருக்கு அபிஷேகம் மாதிரி செஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம பூஜை செய்ய போகிறது 108 5 ரூபாய் நாணயங்களை வச்சு. ஏன்னா அது குபேரருக்குரிய நாணயம், குபேர அந்தஸ்து தரக்கூடிய நாணயங்கள். அதனால் அந்த 5 ரூபாய் நாணயம் 108 நாணயம் நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு தடவை நீங்கள் மாற்றி வச்சிங்கன்னா பல வருடங்களுக்கு நீங்கள் இந்த பூஜையை செய்கிறதுக்கு பயன்படும். இல்லை நாணயம் இல்லைங்கிறவங்க இந்த மாதிரி துளசி இலைகள் 108 பறித்து துளசி இலைகளை வைத்தும் நீங்கள் செய்யலாம். உங்கள் கையில் என்ன இருக்கோ அதை வச்சு செய்யுங்க. அது கூட இல்லைன்னா நீங்கள் வந்து குங்குமம் வச்சும் செய்யலாம். எந்த பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி விநாயகருடைய துணி நமக்கு தேவை. அதனால் மஞ்சளில் விநாயகர் பிடிச்சு முதல்ல அவரை வச்சுட்டு அவரை வணங்கிட்டு தான் நம்ம இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை ஆரம்பிக்க போகிறோம். அது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், மறந்துடாதீங்க. விநாயகர் மந்திரத்தோட பூஜையை ஆரம்பிக்கலாம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தியில் பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை புத்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோட்டி சமர்பிரபா நிர்விக்னம் குருமே தேவு சர்வகாரிஷு சர்வதா.
உங்களுக்கு தெரிஞ்ச எந்த மந்திரம் வேணும்னாலும் விநாயகருடைய மந்திரம் நீங்கள் சொல்லலாம். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ஓம் மகாலட்சுமி நமோ நம, விஷ்ணுபிரியாய நமோ நம, தனப்பிரதாய நமோ நம, விஷ்ணு ஜனனியே நமோ நம. ஓம் அகிலலக்ஷ்மி போற்றி, ஓம் அன்னலக்ஷ்மி போற்றி, ஓம் அலங்காரலக்ஷ்மி போற்றி, ஓம் அமிர்தலக்ஷ்மி போற்றி, ஓம் அமரலக்ஷ்மியே போற்றி, ஓம் அம்சலக்ஷ்மியே போற்றி, ஓம் அபூர்வலக்ஷ்மியே போற்றி, ஓம் அரவிந்தலக்ஷ்மியே போற்றி, ஓம் அனந்தலக்ஷ்மியே போற்றி, ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி, ஓம் ஆதிலக்ஷ்மியே போற்றி, ஓம் ஆத்மலக்ஷ்மியே போற்றி, ஓம் ஆனந்தலக்ஷ்மியே போற்றி, ஓம் இஷ்டலக்ஷ்மியே போற்றி, ஓம் இன்பலக்ஷ்மியே போற்றி, ஓம் இதயலக்ஷ்மியே போற்றி,
ஓம் ஈகை லக்ஷ்மியே போற்றி. ஓம் உதயலக்ஷ்மியே போற்றி. ஓம் உத்தமலக்ஷ்மியே போற்றி. ஓம் உபாசன லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஐஸ்வர்ய லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஓங்கார லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஔஷத லக்ஷ்மியே போற்றி. ஓம் கருணாலக்ஷ்மியே போற்றி. ஓம் கனகலக்ஷ்மியே போற்றி. ஓம் கற்பகலக்ஷ்மியே போற்றி. ஓம் கஜலக்ஷ்மியே போற்றி. ஓம் கஸ்தூரி லக்ஷ்மியே போற்றி. ஓம் காருண்ய லக்ஷ்மியே போற்றி. ஓம் குணலக்ஷ்மியே போற்றி. ஓம் குரு லக்ஷ்மியே போற்றி. ஓம் கோமலலக்ஷ்மியே போற்றி. ஓம் கோமேதகலக்ஷ்மியே போற்றி. ஓம் சந்தானலக்ஷ்மியே போற்றி. ஓம் சங்கு லக்ஷ்மியே போற்றி. ஓம் சக்கரலக்ஷ்மியே போற்றி. ஓம் சர்வலக்ஷ்மியே போற்றி. ஓம் சந்தோஷலக்ஷ்மியே போற்றி. ஓம் சகலலக்ஷ்மியே போற்றி. ஓம் சாந்தலக்ஷ்மியே போற்றி. ஓம் சிங்காரலக்ஷ்மியே போற்றி. ஓம் சிந்தாமணி லக்ஷ்மியே போற்றி. ஓம் சீதா லக்ஷ்மியே போற்றி. ஓம் செல்வலக்ஷ்மியே போற்றி. ஓம் சொர்ணலக்ஷ்மியே போற்றி. ஓம் சுந்தரலக்ஷ்மியே போற்றி. ஓம் சுபலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஜெயலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஜோதிலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஞானலக்ஷ்மியே போற்றி. ஓம் தங்கலக்ஷ்மியே போற்றி. ஓம் தயாலக்ஷ்மியே போற்றி. ஓம் தனலக்ஷ்மியே போற்றி. ஓம் தவலக்ஷ்மியே போற்றி. ஓம் தானலக்ஷ்மியே போற்றி. ஓம் தானியலக்ஷ்மியே போற்றி. ஓம் தாமரை லக்ஷ்மியே போற்றி. ஓம் தெய்வலக்ஷ்மியே போற்றி. ஓம் தீபலக்ஷ்மியே போற்றி. ஓம் தீர்த்தலக்ஷ்மியே போற்றி. ஓம் திவ்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் நாகலக்ஷ்மியே போற்றி. ஓம் நித்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் நிர்மலலக்ஷ்மியே போற்றி. ஓம் நீலலக்ஷ்மியே போற்றி. ஓம் பதும ராகலக்ஷ்மியே போற்றி. ஓம் பவளலக்ஷ்மியே போற்றி. ஓம் பக்தலக்ஷ்மியே போற்றி. ஓம் பத்மலக்ஷ்மியே போற்றி. ஓம் பங்கஜலக்ஷ்மியே போற்றி. ஓம் பார்க்கடல் லக்ஷ்மியே போற்றி. ஓம் பாக்கியலக்ஷ்மியே போற்றி. ஓம் பாலலக்ஷ்மியே போற்றி. ஓம் புண்ணியலக்ஷ்மியே போற்றி. ஓம் புவனலக்ஷ்மியே போற்றி. ஓம் புனிதலக்ஷ்மியே போற்றி. ஓம் பொன் லக்ஷ்மியே போற்றி. ஓம் போகலக்ஷ்மியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் மதனலக்ஷ்மியே போற்றி. ஓம் மதுரலக்ஷ்மியே போற்றி. ஓம் மங்களலக்ஷ்மியே போற்றி. ஓம் மாதவலக்ஷ்மியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் மகுடலக்ஷ்மியே போற்றி. ஓம் மரகதலக்ஷ்மியே போற்றி. ஓம் மாணிக்கலக்ஷ்மியே போற்றி. ஓம் மாதாலக்ஷ்மியே போற்றி. ஓம் முத்துலக்ஷ்மியே போற்றி.
ஓம் மோட்சலக்ஷ்மியே போற்றி, ஓம் யோகலக்ஷ்மியே போற்றி, ஓம் ரத்னலக்ஷ்மியே போற்றி, ஓம் ராமலக்ஷ்மியே போற்றி, ஓம் ராஜலக்ஷ்மியே போற்றி, ஓம் வரலக்ஷ்மியே போற்றி, ஓம் வித்யாலக்ஷ்மியே போற்றி, ஓம் விஜயலக்ஷ்மியே போற்றி, ஓம் விமலாலக்ஷ்மியே போற்றி, ஓம் விஷ்ணுலக்ஷ்மியே போற்றி, ஓம் வீரலக்ஷ்மியே போற்றி, ஓம் வேங்கடலக்ஷ்மியே போற்றி, ஓம் வேணுலக்ஷ்மியே போற்றி, ஓம் வைடூரியலக்ஷ்மியே போற்றி, ஓம் வைரலக்ஷ்மியே போற்றி, ஓம் லக்ஷ்மி தாயாரே போற்றி போற்றி. இப்படி 108 5 ரூபாய் நாணயங்களை வச்சு நீங்கள் வந்து லக்ஷ்மி பூஜை எளிமையாக செய்யலாம். இல்லைங்க என்னால் முடியாது, 108 நாணயத்திற்கு நான் எங்கே போகிறது, அப்படி இருந்தால் நாங்கள் எப்படி இருப்போம் அப்படின்ற மாதிரி எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா மிகவும் எளிமையான விஷயம் சொல்கிறேன். அதாவது லக்ஷ்மி தாயாருக்கும் பெருமாளுக்கும் உகந்த இந்த துளசி இலைகள் இருக்கு இல்லையா, இந்த துளசி இலைகள் மட்டுமே நீங்கள் 108 எடுத்து வச்சு துளசி இலைகளை வச்சு மட்டுமே கூட நீங்கள் தாயாருக்கு 108 போற்றி சொல்லலாம். இதே மாதிரி இந்த நாணயங்கள் வச்சு நான் இப்போ எப்படி சொல்லணும் அதே மாதிரி இந்த துளசி இலையை வச்சு நீங்கள் வந்து போற்றி சொல்லலாம். ஒன்று ஒன்றா போற்றி சொல்லலாம். இல்லை என்கிட்ட நாணயம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் துளசி இலைகளை வந்து கடைசியாக போற்றி போற்றி சொல்லும் பொழுது தாயாருக்கு போட்டுடலாம். இது நல்ல பலனை தரும். துளசி இலையை தவிர்த்து வேற எதில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குங்குமம் வச்சும் செய்யலாம். இந்த குங்குமம் வச்சு செய்யும் பொழுது நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், குங்குமத்தை வந்து உங்களுடைய மோதிர விரலில் எடுத்து, இவ்வளவுதான், மோதிர விரலை எடுத்து எடுத்து தாயாருக்கு போற்றி சொல்லி சொல்லி இப்படி போடணும். போற்றி சொல்லி சொல்லி போட்டுட்டு நீங்கள் இந்த 108 போற்றி முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த குங்குமத்தை நீங்கள் எடுத்து அப்படியே என்ன பண்ணணும் அப்படின்னா தனியாக ஒரு டப்பாவில் போட்டு வச்சு அதை நீங்கள் தினமும் பயன்படுத்திக்கலாம். லக்ஷ்மி தாயாருடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ இந்த நாணயங்களை என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் செலவு பண்ணக்கூடாது. எந்த துணியில் வச்சு நீங்கள் செய்கிறீங்களோ அதே துணியில் அந்த நாணயங்களை மடித்து உங்களுடைய பணம் வைக்கிற இடம் எங்கேயோ, பணம் சேரணும் நீங்கள் எங்கே நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல அப்படியே வச்சுக்கோங்க. இந்த நாணயத்தை எந்த காரியத்தை கொண்டும் செலவிடாதீங்க. திரும்ப நீங்கள் லக்ஷ்மி பூஜை செய்யும் பொழுது இந்த நாணயத்தை அப்படியே பயன்படுத்தி நீங்கள் செஞ்சுக்கலாம். இது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு தரும். இது மாதிரி நீங்கள் நாணயம் இல்லைன்றவங்க துளசி இலையை வச்சு பண்ணுங்க. துளசி இலை இல்லை அப்படிங்கிறவங்க வந்து குங்குமத்தை வச்சு பண்ணுங்க. அடுத்து இந்த தாயார் நம்ம தனியாக வச்சு தானே பண்ணுறோம். இந்த பூஜை நீங்கள் எங்கே வேணால் பண்ணலாம். உங்களுடைய பூஜை அறையில தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எங்கே வேணும்னாலும் பண்ணலாம்.
முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பூஜை செய்யும் பொழுது லக்ஷ்மி தாயாரோ படமோ அது கிழக்கே பார்த்து இருக்கிற மாதிரியும் நீங்கள் வடதிசையை பார்த்து அமர்ந்து பூஜை செய்கிற மாதிரியும் இருக்கணும்.
பண்ணிட்டு அந்த தாயாரை நீங்கள் எங்கே வச்சு பூஜை பண்ணுவீங்களோ அங்கே வச்சுக்கோங்க.
அடுத்து நம்ம வந்து விநாயகர் பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த விநாயகரை என்னங்க செய்யணும் அப்படின்னா, அடுத்த நாள் நீங்கள் குளிப்பீங்க இல்லையா, அதை குளிக்கும் பொழுது அந்த மஞ்சளை வந்து தண்ணியில் கலந்து குளிச்சுக்கோங்க. குடும்பமே குளிக்கலாம். இந்த பூஜை செய்யும் பொழுது குடும்பமே அமர்ந்து அழகாக நீங்கள் செய்யலாம். நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுடைய நிலை என்னவோ அந்த நிலையை விட ஒரு படி மேலே தான் நீங்கள் போவீங்க. இந்த பூஜை செய்யும் போது லக்ஷ்மி தாயார் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இதில் நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் குபேரருக்கும் சேர்த்து தான் நம்ம பூஜை செஞ்சுருக்கோம். இந்த பூஜைக்கு பேரே குபேரலட்சுமி பூஜை தான். ஏன்னா 5 ரூபாய் நாணயங்கிறது குபேரருக்கு சொந்தமான ஒரு விஷயம். நம்ம பச்சை திரி போட்டு நெய் போட்டு தாமரையுடைய தண்டு திரியும் சேர்த்து தான் இந்த பூஜையை செஞ்சுருக்கோம். விநாயகர் முழுமுதற் கடவுளான விநாயகரை நம்ம அழைத்து இந்த பூஜை நம்ம செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக குபேரரும் சந்தோஷப்படுவார். அவர் மூலயமா நமக்கு நம்மிடம் இருக்கும் பணமானது நம்மிடமே தங்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லக்ஷ்மி தாயாருங்கிறவங்க செல்வத்தை தருவாங்க, அள்ளி அள்ளி தருவாங்க. குபேரருங்கிறவர் வந்து அந்த செல்வத்தை தக்க வைப்பார், செலவாகாம நம்மிடமே தக்க வைக்க செய்வார். அதனால இவங்க ரெண்டு பேருமே நமக்கு வேண்டும். இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து தான் நம்ம செஞ்சுருக்கோம். அதனால இந்த பூஜை வந்து நல்ல பலனை உங்களுக்கு தரும். செஞ்சு பாருங்க. புத்தாண்டு தினமான நாளைக்கு காலையில் இதை செய்யுங்க அப்படிங்கிறதுக்காக தான் இன்று வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். ஏன்னா நாளைக்கு நான் செஞ்சு உங்களுக்கு காமிச்சேன்னா அதனால பிரயோஜனம் இருக்காது. இப்போ செஞ்சேன்னா இதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். மிகவும் எளிமையான ஒரு பூஜை முறை இது. யார் வேணும்னாலும் இதை செய்ய முடியும். அதனால் இதை நீங்கள் செஞ்சு உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கணும் அப்படின்னு நான் இறைவனிடம் வேண்டிக்கிறேன். உங்கள் அனைவருக்குமே நல்ல பலன் கிடைக்கணும். 2025ஆம் ஆண்டானது உங்கள் அனைவருக்குமே நல்ல சுபிக்ஷத்தை, லக்ஷ்மி கடாட்சியத்தை அள்ளித்தரும் ஆண்டாக அமைய வேண்டும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். லக்ஷ்மி தாயாருக்கும் குபேரருக்கும் இந்த மணி ஓசையை காட்டிலும் இந்த நாணயங்கள் மூலயமா வர ஓசைங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த பூஜை செய்யும் பொழுது நீங்கள் என்ன ஓசை எழுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் ஓசை எழுப்பும் பொழுது அவங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி ஆவாங்க. குபேரர் வந்து அந்த மகிழ்ச்சியில் சிரிச்சுக்கிட்டே இருப்பார். வயிறு குலுங்க சிரிக்கும் பொழுது அவருடைய உடல் ஆடுறதுனால அவருடைய பணப்பையில் இருக்கிற அந்த பண மூட்டையில் இருக்க செல்வமானது கீழே கொட்டும். அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும்.
இந்த பதிவு முழுசாக பார்த்தவங்க அனைவருக்குமே நன்றி. இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலயமா அவங்களும் நல்ல பலன் பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் உங்களை தேடி வரும் நம் சேனலில் என் மூலியமா. வருகின்ற இந்த 2025ஆம் ஆண்டானது உங்கள் அனைவருக்குமே நல்ல வளம் நலம் அனைத்தையுமே கொடுத்து நல்ல செல்வ வளத்தை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உடல் நலம், லக்ஷ்மி கடாட்சியம், உங்களுடைய தேவைகள் அனைத்துமே பூர்த்தி செய்யும் வகையில் அமைய வேண்டும் என்று நானும் ஆண்டவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் அனைத்து வளங்களும் பெற வாழ்த்துக்கள். புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். நன்றி. ஓம் முருகா.
சச்சிதானம்.